ஹலோ, நாங்கள் இன்றைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம். எங்களோட ஃப்ரெண்ட் ஆண்டி ஒரு ஆளோட வீட்டை வந்திருக்கிறோம். இங்கே வந்து பாபிக்யூ சம்மர்ன்றதால பாபிக்யூ பார்ட்டியோட கேக் கட்டிங். ஸோ அது எப்படி போகுதுண்டு வாங்க பார்க்கலாம். இங்கே அழகான பூக்கள் எல்லாம் இருந்தது. கார்டன் நல்ல ஏரியா, ஒரு அளவான கார்டன். ஆனால் பூவெல்லாம் இதாண்டி நீட்டாக இருந்தது. அப்போ அதையும் சும்மா சுற்றி எடுத்துகிட்டு இப்போ இந்த பாபிக்யூக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கி சிக்கன்லேருந்து மட்டன்லேருந்து எல்லாமே பாபிக்யூ போடுறேன்னு சொல்லியிருக்கிறேன். என்னென்ன ரெசிபி என்னென்னு தெரியல, அவையெல்லாம் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். நாங்கள் ஜஸ்ட் வந்து சாப்பிட்டு போகிற மட்டும்தான். எல்லாமே அவையே ரெடி பண்ணிட்டா வீட்டை. அவன் வீடு இருக்கிறது ஒரு ப்ரைவேட் ஏரியா மாதிரி. அந்த ஏரியாவுக்குள்ளே ஒரு கார்டன் சின்னதாக செட் பண்ணியிருந்தேன்னா அது வந்து சூப்பராக ரோஸ் கார்டன், அங்கால ஆப்பிள் எல்லாம் இருந்தது. நான் அந்த ரோஸை மட்டும் கொஞ்சம் கிளிக் பண்ணி எடுத்திருக்கிறேன். அப்போக்குள்ள ஆப்பிள் வந்து காய்க்கல. நான் இது கொஞ்சம் லேட்டாக போடுறதால அந்த டைம் ஆப்பிள் காய்க்கல. இப்போ சீசனுக்கு காய்க்க தொடங்கிட்டு. முதல் சின்னாக்களுக்கான பாபிக்கு தான் போட்ட வேலை. அப்போ சொசேஜஸும் கோன் கொஞ்சம் போட்டிருந்த வேணாம். பிறகு சிக்கன், அப்படியே மட்டன், போக் எல்லாமே போட்டிருந்த வேல். நாங்கள் என்னென்ன சாப்பிட்றோமோ அதை எடுத்து நாங்களே சாப்பிட கொண்டே தான். நல்ல ஃபன்னாக இருந்தது. கிட்ஸ் பார்ட்டி மாதிரி தானே, அதனால் ஓகே நல்லா போச்சுது. எங்கடையால் வந்து பேபி, அதனால் அவர் ஒன்றும் இதில் சாப்பிட முடியாது. அவரை மாறி மாறி எல்லோரும் பார்த்து அவரோட விளையாடி கொண்டிருந்தினோம். நாங்கள் இங்கே பாபிக்கு பார்ட்டியில் இதில் சாப்பிட்டுட்டு பிறகு மாறி மாறி அவரை நாங்கள் வச்சுருந்தோம். டேஸ்ட் எல்லாமே டேஸ்ட் வைஸாக சூப்பராக இருந்தது. அவர் நல்லா மசாலா போட்டு நல்லா ஸ்பைஸியாக செய்திருந்த மசாலாலாம் நல்லா என்ஜாய்ஃபுல்லாக போச்சுது. அதில் பிறகு இதில் மரவள்ளி கிழங்கும் வச்சு பார்ப்போம்னு வச்சது. ஆனால் மரவள்ளி கிழங்கு சுடுபட்டது ஓகே, வெளியில் கொஞ்சம் வேக்ஸ் பூசின மாதிரி ஏதோ இருந்தது. ஆனால் சுட்ட பிறகு உள்ளுக்குள்ளே நல்ல டேஸ்ட் வைஸாக நல்லாவே இருந்தது. அப்போ தான் தெரிஞ்சு வெளியில் இந்த நான் நினைக்கிறேன் பழுதாக போகக்கூடாதுன்றதுக்காக வெளியில் வேக்ஸ் பூசியிருந்தாங்க போல். இப்போ இலங்கை இந்தியாவிலேருந்து தானே வரும். அப்போ அந்த அது டக்குன்னு பழுதாக போயிடக்கூடாதுன்றக்காக பூசியிருப்பாங்க போல். அது இப்படி நெருப்பில் நேராக வைக்கலாம் தெரிஞ்சுது. வேக்ஸ் அந்த ஊற்றுது அப்படியே அந்த சாக்கோலுக்குள்ளே. இப்போக்கெல்லாம் தெரிஞ்சுது எவ்வளோ மருந்தெல்லாம் பூசி எங்களுக்கு அனுப்புகிறாங்கண்டு.
அப்படியே பாபிக்யூ எல்லாம் முடிய கேக் கட் பண்ணுறது தான் பிளான். அப்போ எல்லாருமே ஒன் பை ஒன்னாக எல்லாருமே சாப்பிட்டு பாபிக்யூ முடிஞ்சு அதுக்கு பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் ஆனதுமே கேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ஆண்டி விட்டு என்ன ஸ்பெஷலுண்டா, அவள் வந்து வீடு நிறைய நல்ல பிளான்ட்ஸ் வச்சுருப்பா. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஏழுமான அளவு கவர் பண்ணியிருக்கிறேன். நல்ல பச்சை பசேல்னு இருக்கும்போது ஆக்சிஜனும் நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கும் வடிவாக இருக்கும். சூப்பராக இருந்தது வீடு. அக்காக்கும் தம்பிக்கும் ஒரே மாதத்தில் பர்த்டே வரதால் அவையில் ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்லேயே ஆக்களை கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணிவிட்டு ரெண்டு கேக் தனித்தனியாக வெட்டியிருந்தேன். செலிப்ரேஷன் நல்ல கணக்க கிட்ஸோட நல்லாவே போச்சுது. அதில் எங்கடாலும் மெழுகுதிரி எல்லாம் பார்த்து வடிவாக என்ஜாய் பண்ணி கொண்டிருந்தார். இப்படித்தான் எங்களோட பர்த்டே பார்ட்டியும் பாபிக்யூ பார்ட்டியும் போச்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி தொடர்ந்து வீடியோ போடுவேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதுவரையும் என் வீடியோவை பார்த்து நான் வீடியோ போடாத நேரமும் எனக்கு சப்போர்ட் பண்ணி என் வீடியோ போடலைன்னு கேட்குற ஆட்களுக்கும் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.